கனேடிய நேயர்களுக்கு வணக்கம். கவிதை நம்பிக்கை. எழுதியவர் அருண் ஜெயந்தி, தமிழ்நாடு. கவிதை தலைப்பு நம்பிக்கை. அழகிய ஓவியங்கள் உருவாக பல வண்ணங்கள் வேண்டும். பசுஞ்சோலை உருவாக மண்ணில் விழுந்த விதைகள் முளைக்க வேண்டும். அழகிய ஓவியம் உருவாக பல வண்ணங்கள் வேண்டும். பசுஞ்சோலை உருவாக மண்ணில் விழுந்த விதைகள் முளைக்க வேண்டும். பல நல்ல எண்ணங்கள் தோன்றினால் இவ்வுலகம் முன்னேறும். நம்பிக்கை நட்சத்திரங்களே, நாட்டின் இளைய தலைமுறையே. பல நல்ல எண்ணங்கள் தோன்றினால் இவ்வுலகம் முன்னேறும். நம்பிக்கை நட்சத்திரங்களே, நாட்டின் இளைய தலைமுறையே. இந்த உடல் ஒரு நாள் மண்ணில் விழும், உயிர் ஒரு நாள் நிச்சயம் போகும். அதனால் தான் சொல்கின்றேன், ஒன்று செய்வோம், நல்லது செய்து மடிவோம். இந்த உடல் ஒரு நாள் மண்ணில் விழும், உயிர் ஒரு நாள் நிச்சயம் போகும். அதனால் தான் சொல்கின்றேன், ஒன்று செய்வோம், அது செத்து மடிவோம். நம்பிக்கை விதையை ஆங்காங்கே தூவுங்கள், வீழ்ந்தாலும் அது அருவியாய் வீழ்வோம், எழுந்தாலும் தீ பந்தமாய் ஒழிப்போம் என புது வாழ்வு பெற உறுதி கொள்வோம். நம்பிக்கை விதையை ஆங்காங்கே தூவுங்கள், வீழ்ந்தாலும் அருவியாய் வீழ்வோம், எழுந்தாலும் தீ பந்தமாய் ஒழிப்போம், என் புது வாழ்வு பெற உறுதி கொள்வோம். நன்றி.